சார் வணக்கம் சார். வாலாஜாபேட்டை லோ பட்ஜெட் சரவணா கார்ஸ் சரவணன் பேசுகிறேன் பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா விஸ்டா சார். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க ஷாப் வீடியோ போட சொல்லி. இப்போ நம்ம ஆஃபீஸுக்கு நிறைய வண்டி வந்துருக்கு சார். ஏற்கனவே ஒரு 20 வண்டி சோல்டு அவுட் ஆயிடுச்சு. இப்போ நிறைய புது வரவெல்லாம் வந்திருக்கு. ஒரு ஒரு வண்டியாக காமிக்கிற பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட்டு சார். ஸ்விஃப்ட் இன்ஜின் வந்துடும். 2011 மாடல் சார். எஃப்சி 2026 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவாரு கஸ்டமர். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்குறாரு. நீ நேரம் ஆகும், பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஆம்னி 2016 மாடல் சார். மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது சார். வண்டி எம்பிஎஃப் இன்ஜின் வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தராது கஸ்டமர். வண்டி அருமையாக இருக்குது சார். அவுட்லுக் இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் பாடி. கஸ்டமர் 2,30,000 கேட்டிருந்தார். ஃபஸ்ட்டு ஒரு 5 ரூபா குறைச்சி இப்போ ரெண்டு பண்ணலாம். கஸ்டமர் பிக்சர் தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் வாங்க, நீங்களே டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசலாம். முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். சரவணா கஸ்டமர் வச்சிருக்கீங்க, ஆஃபீஸ் வந்து வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார். அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி சாவ்லெட் பீட்டு சார். 2015 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். வண்டி அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி சார். மைலேஜ் 25 வரும். 2015 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் வந்துடும். கஸ்டமர் 1,45,000 ரேட்டு பிக்ஸ் கூட நெகோஷியபிள் தான். வாங்க, அடுத்த வண்டி பண்ணி தரேன் சார். சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா 2015 மாடல் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவாரு கஸ்டமர். வண்டி தெளிவாக இருக்குது சார். கஸ்டமர் 1.25 கேட்டிருந்தாரு. வாங்க, முடிஞ்சது ரேட்டு பிக்சர் கிடையாது, நெகோஷியபிள் தான். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்க வந்து மாருதி ஆம்னி சார். நிறைய கஸ்டமர் மாருதி ஆம்னி கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வண்டி 2009 மாடல் சார். எஃப்சி 2029 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருங்க சார் கஸ்டமர். ஃபோர்த் ஓனர் கண்டிஷன் வந்துடும். Petrol plus LPG sir. Customer கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,28,000 கேட்டிருந்தாரு. ரேட்டு பிக்சர் கிடையாது, நெகோஷியபிள் தான். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா. நிறைய பேர் லோ பட்ஜெட் வண்டி தான் போட சொல்லியிருக்கீங்க. வண்டியோடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2013 மாடல் சார். எஃப்சி 2028 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குற கஸ்டமர். டிடி இன்ஜின். கஸ்டமர் வந்து 89 ரூபா கேட்குறாரு. முதல்ல 1 லட்ச ரூபா கேட்டார். இப்போ 89 ரூபா கேட்குற. ரேட் பிக்ஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். வண்டி நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பரு 7700 சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா விஸ்டா சார். பெட்ரோல் வண்டி. வண்டி அருமையாக இருக்க வண்டி. வண்டி தெளிவாக வச்சிருக்காரு கஸ்டமர். 2011 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ஃப்ரீயாக எடுத்து கொடுத்துருக்காரு கஸ்டமர். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருக்காரு. வண்டி கஸ்டமர் கேட்குற அப்படி தான் 1.35 கேட்டிருந்தார். ரேட்டு பிக்சர் நெகோஷியபிள் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் நேம் ப்ளஸ் எல்லாமே இந்த வண்டி ஃப்ரீ சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி ஓட்ட பார்க்கறது நிறைய பேர் லோ பட்ஜெட் வண்டி கேட்குறீங்க. மாருதி 800 எம்பிஎஃப் இன்ஜின் சார். 2007 மாடலு. இங்கே 2007 மாடல் வெளி மார்க்கெட்டில் ஒரு 90 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. இந்த வண்டி ரொம்ப லோ பட்ஜெட் தான் சார் கொடுக்க போகிறோம். 2007 எம்பிஎஃப் இன்ஜின், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும். வேணா நீங்கள் சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கொடுத்தீங்கன்னா எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம். இல்லைன்னா இருக்கிற கண்டிஷனில் வெறும் 55 ரூபாய் கொடுத்துருவாரு கஸ்டமர். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார்.
சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது டாடா இண்டிகா 2017 மாடல் சார். டிடி இன்ஜின் வந்துடும். தேர்ட் ஓனர் கண்டிஷனுக்கு வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வெளி மார்க்கெட்டில் 2017 1.50 மேலே விற்றுருக்காங்க. நம்ம சரவணா கார்ஸ் ரொம்ப லோ பட்ஜெட் தான் கொடுக்க போகிறோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் வந்துடும். இந்த வண்டி கஸ்டமருக்காக ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.50 கேட்டிருந்தாரு. இப்போ வெறும் 1,25,000 இந்த வண்டி பிக்சர் தான். ரேட்டு நெகோஷியபிள் ஆகாது. 1,25,000 2017 மாடல் கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி போகலாம் சார். சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஈகோ சார். 2011 மாடலு, பெட்ரோல் ப்ளஸ் LPG வந்துடும் சார். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி அருமை வண்டி. நீங்கள் தாராளமாக அந்த வண்டி ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார். 2011 மாடல் மாருதி ஈகோ நீங்கள் வெளி மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். 2.60, 2.50 விற்றுருக்காங்க. சரவணா கார்ஸ் ரொம்ப லோ பட்ஜெட் தான் கொடுக்க போகிறோம். கஸ்டமர் 2.35 கேட்டிருந்தாரு. இப்போ ரேட்டு நம்ம பேசி கீசி ஒரு 2,20,000 வரைக்கும் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம சரவணா கார்ஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார்.
ஓகே.
சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி மாருதி ஆம்னி 2017 மாடல் சார். ரெண்டு ஓனர் வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜி சார். பெட்ரோலில் போகுது இப்போதைக்கு வண்டி. சிஎன்ஜி கனெக்ட் பண்ணி சர்வீஸ் பண்ணிக்கணும். வண்டி பெட்ரோலில் போயிட்டு இருக்கு. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி செட் பண்ணி வச்சுக்கிற கஸ்டமர். 2017, ரெண்டு ஓனர். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 ஃபிக்ஸடாக கேட்குற ரேட்டு. வாங்க, கஸ்டமர் நீங்களே டேரெக்டாக பேசி எடுத்துக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டி செவர்லெட் பீட்டு சார். டீசல் வண்டி இது. 2011 மாடல் சார். 26 FC current வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துறாரு கஸ்டமர். ஏசி ஒர்க்கிங்கு, அலாய் வீல்லாம் போட்டு வச்சுருக்காரு கஸ்டமர். கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,28,000 கேட்குறாரு. வாங்க, ரேட்டு நெகோஷியபிள் தான். வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி டாடா மான்சா குவாட்ரா ஜெட் சார். 2011 மாடலு, ஒரே ஓனர் சார். TN 73 Ranipet registration. வண்டி பாருங்க, நம்பர் ஃபேன்சி நம்பர் 6699 சார். வண்டி குவாட்ரா ஜெட் ஸ்விஃப்ட் சார். வண்டி தெளிவாக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோலாம் வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி மார்ச் மாதம் வரை கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டி 5 வருஷம் எஃப்சி ஃப்ரீயாகவே எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம் சார். நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ தான். அந்த வண்டிக்கு 1,65,000 கேட்குறா. ரேட்டு ஃபிக்ஸட் நெகோஷியபிள் தான். வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். எஃப்சி, இன்சூரன்ஸு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே இந்த வண்டி ஃப்ரீ சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகா 2016 மாடல் சார். ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவாக இருக்கும் வண்டி. டிடி இன்ஜினு, ஏசி ஒர்க்கிங், வண்டி தெளிவான வண்டி சார். வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,38,000 கேட்குறாரு. ரேட்டு ஃபிக்ஸட் நெகோஷியபிள் தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார், அடுத்தபடியாக நம்ம பார்க்க வண்டி உண்டாய் வெர்னா சார். டீசல் வண்டி. வண்டி தெளிவாக இருக்க வண்டி. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். 2009 மாடலு. எஃப்சி இதுக்கு இந்த வண்டிக்கு எஃப்சி, நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ் எல்லாம் ஃப்ரீ சார். 1,35,000 கேட்குற. ரேட் ஃபிக்ஸட் நெகோஷியபிள் தான். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி சார். டீசல் வண்டி சார் இது. தெளிவாக இருக்க வண்டி. 1,35,000 இந்த வண்டி கேட்குறாரு. எஃப்சி, இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே இந்த வண்டி ஃப்ரீ சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். அடுத்தபடியாக நம்ம பார்க்குற வண்டி செவர்லெட் ஸ்பார்க் சார். 2008 மாடல் சார். பெட்ரோல் வண்டி. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம் சார். வண்டி அருமையாக இருக்க வண்டி. ஓட்ட பாடுது லோ பட்ஜெட் வண்டி சார். தெளிவான வண்டி. இந்த வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா யாரும் விட மாட்டீங்க. கஸ்டமர் ரொம்ப லோ பட்ஜெட் தான் சார் கொடுக்க போறாரு. வெறும் 79,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். ரேட்டு பிக்சல் நெகோஷியபிள் தான். சின்ன வித்தியாசம் தான் சார் நடக்கும். ஓட்ட பாடுறது லோ பட்ஜெட்டுக்கு அருமையான வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார்.